அமைதியாக இருக்க நீ பழகிவிட்டால் நிம்மதி உன்னை தேடி வரும். நம்மை விட்டு போகும் எதுவுமே நம்முடையது அல்ல என நாம் புரிந்து கொண்டாலே நம் மனதில் பாதி நிம்மதி கிடைத்துவிடும். உனக்கானது உன்னை வந்து சேர்ந்தே தீரும். ஒவ்வொரு மனிதனும் ஒரு புதிய புத்தகம் போன்றவன். அவர்களிடம் பழகும்போதுதான் நம்மால் அவர்களை புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்கள் நம்மிடம் அன்பு காட்டவில்லையே என ஏங்குவதை விட மற்றவர்கள் மீது நாம் அன்பு செலுத்தினாலே நமக்கு அன்பு கிடைத்து விடுகிறது. நீங்கள் தொலைத்ததை தேடுவதை விட்டு விடுங்கள். உங்களிடம் இப்போது இருப்பதை தொலைக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். உலகில் நிலையானது எதுவும் இல்லை என புரிந்து கொண்டால் நிம்மதி மனதில் கிடைத்துவிடும்.